இன்றைக்கி நான் சௌ சௌ சாம்பார் தான் வைக்க போகிறேன். இது சாதத்துக்கும் இட்லி, தோசை இந்த மாதிரிக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பணியாரம் ஊற்றிருக்கேன். பணியாரத்துக்கு இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சௌ சௌ வந்து பெரும்பாலும் தைராய்டு உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து அதிகமாக சாப்பிட்ணும். எனக்கு வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் சௌ சௌ நான் அடிக்கடி எடுத்துக்குவேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நான் ஒரு 20 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். 20 வெங்காயம், 3 பச்சை மிளகா நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் நான் 3 பழம் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி பழம் நான் எடுத்திருக்கேன், ரொம்ப பெருசாக எடுக்கலை நான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க சௌ சௌவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் சௌ சௌ பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். புளி வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளியை இப்போயே நான் ஊற வச்சுக்கிறேன். காய் நறுக்கிறப்ப நான் ஊற வச்சுக்குவேன். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். நீங்கள் சாம்பார் தூள் நீங்கள் சேர்க்குற மாட்டம் இருந்துச்சுன்னா அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் சாம்பார் தூள்லாம் ஆட் பண்ணலை. இப்போ காயில் நல்லா மசாலா பெரட்டிக்கங்க. பெரட்டினதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி பருப்பை ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, 1 டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கணும். 4 பூண்டு நான் உரித்து எடுத்துக்கிறேன். சீரகம், எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி அடுப்பில் குக்கரில் 2 விசில் விட்டுருங்க. விட்டுட்டு விசிலை எடுத்து விட்ருங்க. நீங்கள் விசிலை எடுக்க மாட்டீங்க, ஆறுனதுக்கப்புறம் தான் எடுப்பீங்கன்னா ஒரு விசில் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் புளி கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ நீங்கள் உப்பு பதம் உப்பு வந்து நான் 1.5 சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன். நீங்கள் எவ்வளோ சேர்த்துக்குவீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கங்க. உப்பு ரொம்ப கைக்காமல் பார்த்துக்கங்க. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கும். இது சௌ சௌ நல்லாயிருக்கும். இதுக்கு தகுந்தாப்பில் நான் காயும் பக்கத்துலேயே நான் செய்கிறேன். இதுக்கு நான் வந்து கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ பக்கத்தில் அடுப்பில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கிறோம். தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போடாமல் நறுக்கிறீங்கன்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலும் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் போட்டு தண்ணியில் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவேன். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு 1 டேபிள் ஸ்பூன். நல்லா இதை போட்டு நல்லா பெரட்டிக்கங்க. நல்லா பெரட்டினதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. அந்த மூடி வைக்கிற கேப்பில் நீங்கள் குழம்புக்கு நம்ம பருப்பு ஊற்றிடலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தண்ணியோ, ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க, காய் அப்புறம் கொல கொலன்னு போயிடும். காய் நல்லா வேகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போ மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம குழம்புக்கு பருப்பு ஊற்ற போகிறோம். குக்கர்லேருந்து பருப்பை நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா பூண்டு வந்து முழுசாகவே இருக்கும், அதனால சொல்லி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ பருப்பை குழம்புல சேர்த்துக்கலாம். நான் எப்பொழுதும் இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சேர்த்துக்குவேன் குக்கரில் எடுக்கிற மாட்டம் இருந்தால். தோசை இட்லிக்கு இந்த மாதிரி ஊற்றிக்கணும்னா நான் இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு பருப்பை வச்சுக்குவேன். சப்போஸ் வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் நீங்கள் வைக்கிற மாட்டம் இருந்தால் பருப்பை இவ்வளோ தூரம் நீங்கள் கொல வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. பருப்பு ஊற்றி ஒரு நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பக்கத்தில் இருப்பு சட்டியோ இல்லை தாளிப்பு கரண்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொப்பு, 2 வரமிளகா நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா பச்சையாக சேர்த்திக்கிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கிட்டும் இதில் வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்குவாங்க சில பேர். நான் இப்போ வெங்காயம் ஆட் பண்ண போகிறதில்ல, இப்படியே தான் நான் ஊற்றிக்க போகிறேன். அவ்வளோதான், சௌ சௌ சாம்பார் ரெடி. இதுக்கு காய் இப்போ பக்கத்தில் போய் பார்த்துடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நச்சு வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம கத்திரிக்காயில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் குழம்பு செய்கிறப்பயே காயும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நேரம் வந்து மிச்சமாகும். தாளித்து ஊற்றிட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு செரிமானத்துக்கு தான். பருப்பு சாப்பிட்டாவே நம்மளுக்கு. இஞ்சி பூண்டு இப்போ சேர்த்துக்கிறேன். பாருங்கள், காய் வந்து அரை பதத்துக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறீங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருங்க. உப்பு உரப்பு எல்லாம் இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம ஃபுல்லாகவே தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, எண்ணெயும் ஊற்ற போகிறது கிடையாது. நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், கத்திரிக்காய் இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு கையளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருக்கேன். தேங்காவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரட்டியாச்சு. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைல் சௌ சௌ சாம்பாரும் ரெடி, கத்திரிக்காய் வறுவலும் ரெடி. இப்போ உப்பு நான் சேர்த்துக்கிறேன் தேவை.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட செஞ்சுக்கலாம்.